தூக்குறதுக்கு யாருனாலையும் முடியாது. எல்லாம் இறைவனுடைய செயல். பூமியில ஏழு மராமரமும் கோணல் மணலா போயிருச்சு. கோணல் மணலா போன அந்த ஏழு மராமரங்களையும் ராவணாகப்பட்டவர் தன்னுடைய கட்ட விரலை கொண்டு பூமியை அழுத்தினாரு. அப்ப எப்படி ஏழு மராமரங்களும் ஒரே நேர்கோட்டில் வந்தது? போட்டா பானத்தை, பானத்தை போட்டதுமே ஏழு மராமரங்களையும் துளைத்து வாலியையும் போய் தாக்கியதான் அந்த அம்பு. அப்பதான் சுக்ரீவனுக்கே நம்பிக்கை வருது, ஆகா அப்ப நம்ம நாடு நமக்கு கிடைச்சிரும், நம்ம நாடு நமக்கு கிடைச்சிரும், நம்ம மனைவி நமக்கு கிடைச்சிருவான்ற நம்பிக்கை சுக்ரீவனுக்கு அப்பதான் ஏற்படுதுன்னு சொல்றாங்க. இதுதான் நீங்க கேட்டதற்குண்டான கணக்கம்.
அப்ப சுக்ரீவனுடைய சந்தேகத்தை தீர்த்தது நியாயமா தான் இருக்கு. வே சுந்தி சுக்ரீவனுடைய சந்தேகத்தை தீர்த்தது சேர்த்தேன். ஏழு மரம் பனை மரத்தை துளைத்து சென்று ஒருவனை தாக்குனா கண்டிப்பா இவனால நம்ம அண்ணனை கொல்ல முடியும் நம்பின சுக்ரீவன்.
ம் சரி,
அதெல்லாம் சரித்தேன். ஏழு மரம் மரம் நேர்கோட்டில் இல்லையில, கோணல் மானதானே இருந்துச்சு, அது நேராக்கி தானே கொன்னாரு.
இல்லையே கோணல் மாடலா தானே இருந்தது சொன்னாங்க.
அதை ஏத்துக்கிறேன்.
சரி
எப்படி சும்மா இருக்க மரம் நேரம் வருமா?
ஏங்க இப்ப நான் கேட்கிறேன், பூமியில ஒரு மரம், நான் அதை தான் திரும்ப சொல்றேன், ஒரு செடியோ மரமோ முளைச்சிருச்சுன்னா அது அவ்வளவுதான் விதி முடிஞ்சு.
ஆ நான் ஒரு விஷயம் கேட்டா ஏன் வரல பிடிங்கி நீ ஏன் கண்ணே குத்துவியா நீ?
அந்த ஏழு மரம் மரங்களும் எப்படி ஒரே நேர்கோட்டில் வந்துச்சு அதை சொல்லுங்க.
கேள்விக்குள்ளே ஒரு கேள்வி. ஆ? இந்த கேள்விக்கு எனக்கு பதில் தெரியுமான்னு பாக்குறதுக்கு ஒரு கேள்வி கேட்டிருக்க.
ஆமா, கண்டிப்பா கேள்விக்குள்ளே ஒரு கேள்வி இருக்கத்தானே செய்யும்.
இப்ப சாதாரணமா அந்த மரம் பூமியில முளைச்சிருந்தா அது நேர்கோட்டில் வராது. ஆனா அந்த அந்த மரம் முளைத்திருந்தது எது மேலேனா ஒரு பாம்பின் மீது, ராட்சச பாம்பு. ஆ ராட்சசனோட பாம்பு இல்ல, ராட்சசனா பெரிய பாம்பு.
ராட்சச
ஏன்னா நகுசன்னு ஒருத்தன் நூறு அசுமேத யாகம் யார் ஒருத்தன் பண்றானோ அவன் இந்திர பதவி அடைந்து விடுவான். இந்த நகுசன்றமே அசுமேத யாகம் பண்றேன், இந்திரனா மாறுறேன், சப்த ரிஷிகள் சுமந்து கொண்டு போகும் பொழுது சர்ப சர்ப அப்படின்றேன். சர்ப்பன்னா வேமா போன்னு அர்த்தம். ஆனா சர்ப்பம்னா பாம்புன்னு அர்த்தம். சீக்கிரமா போன்னு அர்த்தம்.
சர்பன்னா சீக்கிரம், சர்ப்பம்னா பாம்பு.
ஆனா இவன் சர்ப்ப சர்ப்பன்னு சொன்னதுனால நீ சர்ப்பமாவே போடா என்ற சாபத்தை வழங்கியதால், சர்ப்பம்னா பாம்பு இல்லையா, பாம்பாக மாறி செய்த தவறுக்கு அந்த பூமிக்கடியில பாம்பாக இருந்தானா. ராமருடைய பாதம் பட்டது. அவனுடைய அந்த முக்தியின் காரணமா பாம்பு வளைஞ்சு வளைஞ்சு படுத்திருக்கான். அந்த வளைந்து வளைந்திருந்த பாம்பின் மீது அந்த பனைமரம் முளைத்திருந்தது. ராமர் பாதம் பட அந்த வளைந்து வளைந்திருந்த பாம்பு தன் முக்தி மோட்சத்தின் காரணமா ஒரே நேர்கோட்டில் வர, பாம்பு நேர்கோட்டுக்கு வந்தா மேல இருக்க பனைமரம் என்ன ஆகும்? அதுவும் நேர்கோட்டுக்கு வந்துடும். விட்டார் அம்ப வாளியை துளைத்தெடுத்தது. வாளியை நேரா துளைக்கல. அது இன்னைக்கு தான் முருகப்புறம் உண்மையிலே சிம்மாசனத்தில் அமர்ந்து காட்சி கொடுக்கிறார்.
சாமி எனக்கு ஒரு சந்தேகம், இடையில ஏதோ மாப்பிள்ளை கிப்பிள்ளைன்னு பேசுனீங்க.
மிகச்சிறப்பு. என்னம்மா என்னம்மா மாப்பிள்ளைன்னு சொன்னாவா?
ஆ
முக்கியமான விஷயமே அதுதாமா.
எனக்கு ஏதோ மாப்பிள்ளை, அதை நான் சுத்தம் மறந்துட்டேன்.
அது மத்த மாப்பிள்ளை விடு, இந்த மாப்பிள்ளை உனக்கு ரொம்ப பிடிச்சவர்.
எனக்கு பிடிச்சவரா?
ஆமா, உனக்கு மனதுக்கு நெருக்கமானவர்.
யார் எனக்கு மாப்பிள்ளையா? யாரு?
யாரை வணங்கி காவலுக்கு வந்த?
கந்த பெருமானை வணங்கி.
எப்படி வேண்டுன? முருகா முருகான்னு வேண்டுனீங்க.
ம்
அந்த முருகன் தான் உனக்கு பார்த்த மாப்பிள்ளை.
கந்த பெருமானே எனக்கு இந்த மாப்பிள்ளையே வேணாங்க. ஏற்கனவே ஒரு தாரம் இருக்கல, ரெண்டாம் தரமா போக விருப்பமே கிடையாது.
இரண்டாம் தாரமா போய் இரண்டாம் தாரமாக இருந்தாலும் முதல் தரத்தை கொடுக்கிறாரு. பார்த்த மாப்பிள்ளை முருகன் கட்டிக்கிறியாமா?
வேணாம், பிடிக்க.
முரு பெட்டிக்காரே, என்ன முருகனை தானே பார்த்ததேன், நீங்க சோகமா இருக்கீங்க என்ன?
எனக்கு இந்த மாப்பிள்ளை
அவரு முனியாண்டியை பார்த்தது மாதிரி நினைச்சிக்கிட்டு இருக்காப்புல.
என்ன மணிகண்ட பிறகு பார்த்து வந்தா சோகமா இருக்கலாம், பார்த்தது கார்த்திகேயனை தானே, நீங்க சந்தோஷப்படணுமா இல்லையா?
மணிகண்ட பிரபு நமக்கு வேணாங்க.
வேணாம் வேணான்ற கல்யாணம் பண்ணி காமிக்கிறேன்.
ஆஹ் இந்த கார்த்திகேயனும் வேண்டாம், எனக்கு தேவையில்லை, வேணாங்கிறேன்.
அல்லு பகல் இந்த அவஸ்தையை நீ விடுத்து
அல்லோ பகலும் இந்த ஆபத்தை நீ விடுத்து
அவனையோர் இரு பதவி மண்டத்தை சொல்லும் எவத கேளமா
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ,
கூட்டி கொடுப்பதும் இந்த கோத்திரத்தின் முறையோ.
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ, உடமை சொல்ல வந்தீர் உமக்கு என்ன அக்கறையோ, கை வரிசை செல்லாது போ.
பேசணும். கூட்டி கொடுப்பதங்கள் கோத்திரத்தில் வெட்டி சீமாட்டி உன்னை கட்டி மண்ண முடிப்பே சொல்லும் எவாத்த கேளமா கேட்டுத்தாகனா அறிவில மன சிறுமியை இன்று மாலை சூரிய அஸ்தமனத்துக்குள்ளாக உனக்கு முருகப்பெருமானுக்கும் திருமணம் செய்யாவிட்டால் என்பதை நாரதன் அல்ல, பிரம்ம முடித்து அல்ல, சத்தியம் சத்தியம்.
கேட்க முடியாது, முடியாது. என்ன திருட்டு நாடகம் நடிக்கிறேன்? பார்க்கலாம் பார்க்கலாம். இல்ல இல்ல, பைத்தியம் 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 பைத்தியம்.
பைத்தியம் இல்ல, உன் பைத்தியத்தை தீக்க வர்றேன் என் மாப்பிள்ளை வைத்தியநாதன்.
போறீங்களா இல்லையா?
கோயில்பட்டியைச் சேர்ந்த குட்டை நாயக்கர் என்ற பொம்மா நாயக்கர் அவர்கள் நாரதராக நடிக்கும் ஜெயமாதன் அவர்களுக்கு நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்.
அன்பளி வழங்கி கௌரவப்படுத்திய நாடக கலையினை முறையோடு ரசிக்கக்கூடிய அத்தனை நாடக ரசிகர்களுக்கும் அருமை ஐயா அவர்களுக்கும் என் சார்பாக, நாங்கள் சார்ந்த கலைக்குழு சார்பாக நன்றி நன்றிகள். வணக்கம் வணக்கம் நன்றி.
கட்டிக்க முடியாது, முடியாதுன்ற பார்க்கலாம்.
கட்டி காமிக்கிறேன். இவனை சேட்டை நீ வன்றையில உன் ஆணவத்தை அடக்க வருகின்றான் என் மாப்பிள்ளை முருகப்பெருமான்.
யார் எனக்கு ஆணவமா? உங்களுக்கு தான் திமிரு.
இன்னைக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வைக்காம விடவே மாட்டேன்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
நாராயணா சத்தியம் சத்தியம்.
ஓ ஓ சாமி, சும்மா தனியா இருக்க பொம்பளை பிள்ளைட்ட கொடுத்துட்டேன்.
பாருங்க, மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்காராம்.
கேட்க பக்கம் நாளில் பத்தியில அண்ணன் தம்பி ஏழு பேர் எரும மாடு மாதிரி இருக்கான்.
நான் கேட்டதான் பாத்துட்டேன், மாப்பிள்ளை எனக்கு மாப்பிள்ளையே கிடைக்காதா?
முடிஞ்சா பையன் தங்கச்சி வந்து பேசி பாருங்க.
இவர்
ஏப்பா
கேட்க பக்கம் நாதில மத்தியில
ஏன்தாப்பா?
யாராவது ஒரு ஆள் பேசு.
அண்ணன் தம்பி ஏழு பேர் எரும மாடு மாதிரி இருக்கான்.
டேய் டேய் டேய்,
முடிஞ்சா பையன் தங்கச்சி பேசி பாரு சாமி. போறவங்க முதல்ல உருப்படியா சட்டை இருக்கா முதல்ல? என்ன சவுடா இல்லையா தங்கச்சி?
ஏய் ஏமாமா, ஏய் ஏறுமா,
கேட்க பக்கம் நாதில மத்தியில அண்ணன் தம்பி ஏழு பேர் எரும மாடு மாதிரி இருக்கான். முடிஞ்சா பையன் தங்கச்சி பேசி பாருங்க.
ஏன்டா என்னடா புத்தா சோகமாக இருந்தால் அவ்வளோ இவ்வளோ
ஏப்பா கோவப்படுற?
என்னன்னு தெரியல, திடீர் திடீர் இங்க இருங்க.
சந்தோஷமாயிட்டா?
என்ன சொன்னீங்க? அண்ணன் தம்பி ஏழு பேரும் ஏழு பேருமே எரும மாடு தான்.
எரும மாடு மாதிரி
பேசும்போதெல்லாம் ஜெவனேன்னு தானே இருந்தீங்க. போனதுக்கு அப்புறம் யாராவது பேசுவாங்களா?
டீ குடிக்க போலையா?
இருக்கும்.
டீ குடிக்க போலையா?
உங்களுக்கு தான் வாங்கிட்டு வர போயிருக்காரு.
வள்ளிநாயகம்,
என்னங்க
நான் என்ன கேட்குறேன்னா, எங்கள்கிட்ட பிடிக்குதுன்னு சொன்னீங்கல்ல முருகனை, முதல்ல முருகனை இப்போ பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்களா அவர்கிட்ட?
என்ன கேக்குறீங்க?
எதுக்கு
ஐயோ மெதுவா மெதுவா மெதுவா, நீ வாப்பா, இதான் சாக்குன்னு போயிருவா வா.
எதுக்கு பிடிக்கலன்னு சொல்றீங்க?
ஆமா மெதுவா.
எதுக்கு பிடிக்கலன்னு சொன்னீங்க? எதுக்கு?
பெண்ணுன்னா கொஞ்சமாவது அச்சப்பட்டு நாணப்பட்டு கூச்சப்பட்டு வெக்கப்பட்டு இதெல்லாம் பட்டு நிக்கணும்.
ஆ ஆ
மாப்பிள்ளை பார்த்து வந்ததுமே சந்தோஷப்பட்டு
ஆ
ஏ முடிஞ்சா கே
கடவுளே கந்த பெருமானே அப்படின்னு நின்னு வச்சுக்கோங்க.
சரி,
ஐயய்யே என்ன இந்த பிள்ளை ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு போயிடுவாங்க.
இவர் என்ன பைத்தியம் வந்துடு.
பெண்ணு நாணப்படணுங்க.
ஓஹோ, வெக்கப்படணும்.
அந்த வெக்கப்பட்டு கொஞ்ச நேரம் கூட்டி கொடுக்குறேன்னு கேட்டதுனாலதான் கோபம் வந்துச்சு.
ஓ,
நான் இவ்வளவு
ஏபா
அது கோவத்து.
நேரம் நடிச்சேன்.
ஏபா அப்ப இவ்வளவு தூரம் நடந்ததா போட்டு நடிப்பா?
என்னங்க நடிப்பு கோபால் நடிப்பு. பெரிய சிவாஜி கணேசன் அவர் உட்கார்ப்பார்.
முடிஞ்சா
இம்புட்டு நேரம் நடந்தது
கந்த பெருமானே நீங்க இருங்க, தம்பி
வாங்க சாமி வெளில.
வாடா.
என்னமோ கேட்க வர்றாங்களே
இல்லை, இம்புட்டு நேரம் நடந்தது நாடகமா?
தெரியலையே. கந்தபெருமானி, உமையே எண்ணி அனுதினமும் பூஜித்து வரும் நான் உம்மை விரைவில் அடைவதற்காகவே நாரதர் மகரிஷிடம் அவ்வாறு பேசினேன். மன்னித்து விரைவில் வந்து என்னை திருமணம் புரிவாயாக. அரோகரா.
ஹல் ஹல் ஹல்.
தம்பி இங்க வாடி, இங்க வாய். உனக்கு அந்த சீன்.
சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகா தேவா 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 தேவா.
சம்போ மகா ஆ தேவா தேவா ஆ தேவா.
சம்போ மகா தேவா தேவா. நா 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 ஆ ஆ.
ஓம் நம சிவாய நமக. ஓம் சரவண பவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் சரவண பவாய நமக.
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவம்
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா
சந்திரகலாதரா
சந்திரகலாதர ஆ
சந்திரகலாதரா சந்திரகலாதரா சர்வசிவாச தேவா
தேவா
தேவா நானா ஆ ஆ ஆனந்த ரூபனே அன்பர்க்குபகாரணே ஐந்தொழில் புரிந்திடும் அம்பல வாணனே.
ஆனந்த ரூபனே அன்ப சுபகாரனே ஆனந்த ரூபனே அன்ப சுபகாரனே ஆனந்த ரூபனே அன்ப சுபகார ஆனந்த ரூபனே அன்ப சுபகாரன் ஆனந்த
ஆனந்த ரூபனே அன்பர்க்குபகரணே ஆனந்த ரூபனே அன்பர்க்குபகரணே ஆனந்த ரூபனே அன்பர்க்குபகாரணே ஆனந்த ரூபனே அன்பர்க்குபகர ஆனந்த ரூபனே அன்பர் ஆனந்த ரூபனே அன்பர்க்குபகரணே ஆனந்த கருண்யசீலனே கதிரருணேசனே கரு கருணை புரிந்தருள் கைலாசநாதனே.
கருணை புரிந்தருள் கைலாச ஆசனே
எக்காலமும் உந்தன் பொற்பாதமடைந்திருக்க எங்களுக்கு எல்லோருக்கும் நல்லருள் அருள் புரிவாயே.
தேவா.
தேவா ஆ ஆ சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. நான் இன்று அதிகாலை எனது காலை கடன்களை முடித்துவிட்டு கைலங்கிரி மலை சென்று என் தந்தையாகிய சிவபெருமானை சிந்தை குளிர தரிசித்து அன்னை உமையவளை அன்புடன் வணங்கிவிட்டு அவர்களை இட்ட கட்டளைப்படி குகன் என்ற பேர்நாமத்தோடு குன்றுதோர் இடமெல்லாம் சென்று ஏழைகளின் குறைகளை அகற்றிவிட்டு ஆறுபடை வீடு சென்று அரு பணி புரியும் அருமை பக்தர்களை பார்த்து அவர்களின் குறையெல்லாம் அகற்றிவிட்டு நேராக வரும் வழியில் சங்கரன் கோவில் வந்தடைந்து மீண்டும் தந்தையாக சங்கரனையும் தாய் கோமதியும் வணங்கிவிட்டு நேர் கிழக்கு நோக்கி ஏழுகள் தொலைவில் காட்சியளிக்கும் இந்த கழுகாசலத்தில் கந்தனாகவும் சிவமைந்தனாகவும் கணபதியின் இளையவனாகவும் கார்த்திகை பெண்களின் சீலனாகவும் தமிழரின் தனித்தெய்வமாகவும் தென்னாட்டு கடவுளாகவும் தீந்தமிழ் பக்தனாகவும் பக்தர்களின் சித்தனாகவும் பரம்பொருளுக்கு ஆசானாகவும் சிருஷ்டி திதி சம்காரம் என்று சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கும் முதல்வனாகவும் முருகனாகவும் சூர பதுமனை ஆட்கொண்ட பாலனாகவும் இந்த கழுகாசலத்தில் எழுந்திருக்கக்கூடிய நேரத்திலே என்னை காணவர் பக்த கோடிகள் அவரவர்கள் வந்து அவரவர் கடமையெல்லாம் முடித்துவிட்டு சென்று விட்டார்கள். கேட்கின்றது வீணகானம், யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதற்கிணங்க நாரதர் வருவது வெகு தொலைவாக இருந்தாலும் அவருடைய கானமீடிய காரணத்தினால் அருமை மைத்துனர் நாரதருடைய வருகை சற்று நேரம் இங்கு எதிர்பார்ப்போம்.
முருகாவுன் பாட்டெல்லாம் இனிக்கின்றது,
முருகாவுன் பாட்டெல்லாம் இனிக்கின்றது, அங்கே முத்தான தமிழ் வந்து மணக்கின்றது. முருகாவுன் பாட்
உன் பாட்டெல்லாம் இனிக்கின்றது.
அங்கே முத்தான தமிழ் வந்து மணக்கின்றது. உருகாத மனம் இங்கு காணவில்லையே,
முருகாத மனம் இங்கு காணவில்லையே,
உருகாத மனம் இங்கு காணவில்லையே, கண்ணீர் பெருகாத விழியே தோணவில்லையே.
முருகாவுள் பாட்டெல்லாம் இனிக்கின்றது.
இனிக்கின்றது. கந்தா கடம்பா கார்த்திகேயா கார்த்திகேயா, தமிழ் இனம் போற்றும் தமிழ் பெரும் கடவுளே, அடியேனின் பணிவான வணக்கம் முருகா.
மங்களம் உண்டாகட்டும் நாரதர்.
நன்றி முருகா,
தங்களுடைய வரவு நல் வரவாக இருக்க வேண்டும்.
நன்றி.
உலகத்திலே எத்தனை பேர் மிகப்பெரிய பாடகர்கள்லாம் உண்டு, எத்தனை பேர் இருந்தாலும் கூட யாருக்குமே கிடைக்காத பட்டம் உங்களுக்கு தான்.
ஆ சரி, அந்த பாடகர்ல என்னையும் மாச்சிக்கிறீங்க. உன் நல்ல மனதுக்கு நன்றி முருகா,
உங்களுடைய உங்களுக்கு என்னுடைய வரவேற்பு.
நன்றி.
எக்கோ
வாரும் வாரும் நாரதரே,
எக்கோ எக்கோ ஹலோ.
வாரும் வாரும் நாரதரே, மகிழ்ந்தே நண்பாய் வாரும் வாரும் நாரதரே.
நாரதரே
திரிலோக சஞ்சாரியில்
திருலோக தந்தாரியே ஆ ஆ ஆ ஆ ஆ
திரிலோக சஞ்சாரியே தேவர்க்கு உபகாரியே அதிசயன் மைந்தரும் அரியம் தயாபரியே அதிசயன் மைந்தரும் அரியம் தயாபரியே வாரும் வாரும் நாரதரே. நாரதர் கால் வைத்தால கலகம் என்பார்கள். நாள் கடந்த முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி நாலு ரிஷிமார்களும் தேவர்களுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய தேவேந்திரன் ஏன் இப்படி இங்கே உதிரிய
நாள் கடந்தால் நன்மையாக மாறிவிடும். அண்ணே இங்கே போகிறதுனே அமர்த்தி போட்டிருக்கேன்.
தங்களை கண்டாலே தொடர் நடுங்கி எழுந்து வழிபடுவார். காரணம் என்ன? கலகக்கார நாரதர் இங்கே வந்துட்டாரு அப்படின்னு.
ஆனால் கலகம் செய்ய வந்துட்டான்னு திருநாளும் கூட நாரதனுக்கள் நன்மையிலே முடியும் அல்லவா முருகா?
ஆரம்பத்தில் கலகமா இருக்கும், உலகத்தில் முடிவில் நன்மை.
முடிவு நன்மையாக இருக்கும். ஆமா முருகா,
ஆக அப்பேற்பட்ட நீங்க என்னைய பார்க்க காரணம்லாம் வர மாட்டீங்க.
கண்டிப்பாக கந்த பெருமான நன்மை செய்ய வேண்டும் என்று உள்ளம் துடித்ததால் வந்திருக்கிறேன்.
ம். ஓ, என்ன என்ன செய்தி? எப்பேற்பட்ட செய்தி?
சிறப்பான செய்தி, மீண்டும் கனி கண்டு வந்த செய்தி.
என்ன செய்தி? ஏற்கனவே கனியை கொண்டு வந்தீங்க.
கொண்டு வந்த கனினால் பழனி கிடைச்ச மாதிரி இன்னைக்கு ஒரு படை வீடு கிடைக்க போகுது.
ம். பழனியில கால் ஊன்றிய பழனிக்கு பெருமை. மீண்டும் கோவப்பட்டு மீண்டும் தென் திசையிலிருந்து வட திசையில சென்று அங்கே ஒரு மலை மீது அமர்ந்த இடத்துக்கு எனக்கு பெருமை கிடையாது. கால் வைத்த பழனிக்கு பெருமை, உட்கார்ந்த இடத்துக்கு பெருமை கிடையாது. அங்கே யாருக்கு பெருமை அப்படின்னா எங்கள் அப்பாவுக்கு தான் பெருமை. இது ஏற்கனவே கொண்டு வந்த கனி. ஆனால் இன்று கண்டு வந்திருக்கீங்களே, கண்டு வரக்கூடிய கனிக்கு பெருமைகள் உண்டு.
சிறப்பு இல்லாம இருக்குமா?
எடுத்துக்குறள் பார்ப்போம்.
இதோ கூறினே கேளுங்க முருகா. மாங்கனிக்கு தேன் கதலி வங்கனிக்கு மேல் இனிக்கும்
மங்கனிக்கும் தேன் கதலி வங்கனிக்கு மேலினிக்கும்
பூங்கனியை கண்டு மன பூரித்தேன் முருகா.
முருகா முருகா
அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்து,
கனிய இக்கனிய கொய்யாமல் கொய்து
அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தணைத்துக் கொள்வீர் முருகா முருகா. மா வாழை பலா என்னும் முக்கனியை காட்டிலும் சிறப்பான கனி முருகா இக்கனி.
இது எப்போ இருந்து இப்படி கண்டு வந்த கனிக்கு அழகான சிறப்புகள். மாங்கனிக்கும் தென்கதிரி வங்கனிக்கும் பூங்கனி.
மேல் இருக்கக்கூடிய கனி கண்டு மனம் பூரித்தேன்.
பூல பழம் உண்டா? பூ பூவுல பழம் இருக்குமா? கனிக்கு சிலாக்கியம்.
பூவிலே பழுத்த கனி.
நாலரை தென்னாடுடைய எங்கள் சிவனை போற்றி. எல் நாட்டவர்க்கும் எங்கள் இறைவா போற்றி போற்றி. ஆ சக்கியம் என்ன முனியம்
லாக்கம் என்ன முனியே,
முனியம்
லாக்கம் என்ன முனியே,
மார்க்கத்தில் கண்ட
மார்க்கத்தில் கண்ட
நாரதரே மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கு ஒற்ற
மார்க்கத்தில் கண்ட கணிதனை கொற்ற
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கு ஒற்ற சாக்கியமென்ன முனிய முனிய முனிய.
நோக்கும் பொழுதை புலன்களுக்கெல்லாம்,
நோக்கும் பொழுதை புலங்களுக்கெல்லாம்
நோக்கும் பொழுதை ஐம்புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தீ கனியே கனியே கனியே.
பார்க்கின்ற பொழுதே மெய் வாய் கண் மூக்கு செவி என்று சொல்லக்கூடிய ஐம்புலன்களுக்கும் சுமதிரக்கூடிய அற்புதமான கனி.
மிகச்சிறப்பான ஒரு கனி,
இந்த கனியை பறவைகள் விட்டு வைக்குமா?
நெருங்க கூட நெருங்காது.
காரணம்?
எட்டாவது உயரத்தில் இருக்கே.
ஓஹோ, ஏன்னா உலகத்தில் வந்து பறவைகளுக்கு எட்டாவது உயரத்தில் கனி இருக்காது.
ஆமா முருகா, இந்த கனி இருக்கிறது.
நீங்க பார்த்தது எங்க இருந்து பார்த்தீங்க?
நான் கீழே போய் தான் முருகா பார்த்துட்டு வந்தேன் கனியை.
கனி எங்க இருந்துச்சு?
கனி கீழே தான் இருக்கு.
ம் ஆ
மேலேருந்து கனியை பார்த்தேன். பார்த்து அதனுடைய பெருமை இன்னும் தெரிஞ்சுக்கிறதுக்காக நெருங்கி போய் பார்த்து அதன் சிறப்புகளை உணர்ந்து கொண்ட பிறகு உங்கள்கிட்ட வந்து சொல்றேன்.
கனி நன்றாக பார்த்தீங்களா?
நல்லா பார்த்தேன் முருகா. ஏன் முருகா இவ்வளோ சந்தேகமா கேட்குறீங்க?
நல்லா தெரிஞ்சா? நல்லா தெரிஞ்சா?
நல்லா பார்க்கறதுக்கு அடையிற மாதிரி பாரு வித்தியாசம் இருக்கு. இந்த கனியை அடைவது போல அல்ல, இந்த கந்த பெருமானுக்கு இந்த கனியை அடைக்க முடியுமா சேர்க்க முடியுமான்னு ஒரு எண்ணத்துல பார்த்தேன்.
ம் ம் நீங்க பார்த்த கனி காம்புல கனி இருந்துச்சா, கனியில காம்பு இருந்துச்சா?
காம்புல கனி இருப்பது உலக இயல்பு.
ம் கனியில காம்புனது கனி அல்ல.
ஆனா இது கனி மேலதான் காம்பு இருக்கு. கனி இல்லையே,
யார் அந்த ரோஜா?
கன்னி பெண்டு
யாரு யார் அந்த பெண்?
சுந்தரவள்ளி. ஆதியிலே கொடுத்த வாக்கு பாதியிலே நிற்கிறது. அமிர்தவள்ளி அம்மன்
பெண்ணொன்று கண்டேன் பெண்ணெங்கு இல்லை
நான் கண்டேன். இருக்கு இருக்கு, அங்கேதான் இருக்கு.
என்னென்று நான் சொல்லலாகுமா?
நான் சொல்லணும். நான் முருகா இந்த பாட்டை நான் பாடினா கூட பொருத்தமா இருக்கும். ஏன் கல்யாணம் பண்ணணும்.
ஆரோக்கியமா இருக்கலாம்.
ஆனா இப்படியே போயிடாதீங்க.
எப்படி போகணும்?
இப்படியே போனீங்கன்னா அவ அதிர்ச்சிக்குள்ளாயிருவா. அதனால அந்த அதிர்ச்சி ஏற்படக்கூடாதுனால அவள் குல ஆச்சாரம் குன்றாமல் வேடனாக சென்று மான்குட்டி வந்ததாக வழக்குரைத்து அண்ணவளை கடிமணம் புரிய வேண்டும் முருகா.
திருமணத்துக்கு வருவீரா?
பாட்டி என பாமாலை, திருமணத்துக்குரிய பூமாலை.
மும்மலை கொண்டு ஒரு முனிவனுக்கு தாங்கள் எம்மலை தெரிவீர்கள் கேட்கலாம்.
என்ன தெரிவீர்கள்?
உலக மக்கள் அனைவருமே புகழுடைய புகழ் மாலை உண்டாகட்டும்.
நன்றி, சென்று பாருங்கள். என்று வெற்றி உங்களுக்கு. நமது கிராமத்தில் நடக்கக்கூடிய இந்த நாடகத்தை நேரலை வாயிலாக எத்தனை நாடக ரசிகர்கள் உள்நாடு மற்றும் வெளிநாட்டிலே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே ஒரு நண்பர் மலேசியாவில் பணிபுரியக்கூடிய அருமை சகோதரர் ஒருவருடைய விருப்பத்திற்கிணங்க நதியோரம் என்ற ஒரு பாடலை கேட்டிருக்கிறார். அருமை அன்பு சகோதரர் அவர்கள் அன்னாருடைய விருப்பத்திற்காக அந்த ஒரு பாடலை பாடி எக்கோ போட்டு ஹல். நதியோரம் நானில் ஒன்று நானும் கொண்டு நாட்டியமாடுது மெல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்ல. நதியோரம் நதியோரம் நாணல் ஒன்று நானும் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல.
ஆனந்த ஆனந்தமே துள்ள
நதியோரம் வெண்ணிற மேகம் வான் தொட்டிலையிட்டு ஓடுவதென்ன, மலையை மூடுவதென்ன. வெண்ணிற மேகம் வான் தொட்டிலையிட்டு ஓடுவதென்ன, மலையை மூடுவதென்ன. முகில் தானோ துகில் தானோ,
முகில்தானோ துகில்தானோ,
சந்தன காடு இருக்கு, தேன் சிந்திர பூவிருக்கு.
சந்தன காடிருக்கு தேன் சிந்தன பூவிருக்கு.
தேன் வேண்டுமா நான் வேண்டுமா நீ என்னை கைகளில் அள்ள.
ஆனந்த ஆனந்தமே சொல்ல
நதியோரம் நீயும் ஒரு நாணல் என்று நூலிடை என்னிடம் சொல்ல.
ஆனந்த ஆனந்தமே சொல்ல லலலா லலலாலா
லலலா லலலா
லலலா லலலாலா
லலலா லலலா லுலுலுலு லுலுலுலு.
லுலுலுலு லுலுலுலு லுலுலுலு.
தேயிலை தோட்டம் அவள் தேவதையாட்டம், துள்ளுவதென்ன நெஞ்சை கிள்ளுவதென்ன. தேயிலை தோட்டம் அவள் தேவதை ஆட்டம், துள்ளுவதென்ன நெஞ்சை கிள்ளுவதென்ன.
ஓ
பனி தூங்கும் பசுமுள்ளே
பனி தூங்கும் பசுமுள்ளே,
மின்னுது உன்னாட்டம், நல்ல நித்திரை கொண்டாட்டம்.
மின்னது பொன்னாட்டம் நல்ல நித்திரை கொண்டாட்டம்.
கார்காலத்தில் ஊர்கோலத்தில் காதலன் காதலி சொல்ல நானந்த ஆனந்தம்.
இந்த ஆனந்தமே சொல்ல,
நதியோரம் நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல. நான்
ஆனந்த ஆனந்தமே சொல்ல.
நானந்த ஆனந்தம் என் சொல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்ல. எங்களுக்கெல்லாம் இந்த நல்ல வாய்ப்பினை வாரி வழங்கிய மாபெரும் கிராமத்தின் பெரியோர்களுக்கும் இந்த விழாவினை நடத்தக்கூடிய அத்தனை உயர்ந்த உள்ளங்களுக்கும் நாடக கலையினை வாழ்விக்கும் அத்தனை நாடக ரசிகர் மிகச்சிறப்பாக ஒளிபெருக்கி அமைத்து தந்த எங்களது எல்கே வெள்ளோடை சார்ந்த எல்கே ஆடியோஸ் அன்பு நண்பர்களுக்கும் நாடக கலைஞர்களுக்கும் நாடக ரசிகர்களுக்கும் ஒரு உறவு பாலமாக விளங்கி உள்நாடு மற்றும் வெளிநாடு முழுவதுமே நாடக கலையினை பார்க்கும் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அருமை அன்புள்ளங்கள் நாடக மீடியா அன்பு யூடியூப் சேனல் அன்பு சகோதரர் அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
ஹலோ
எங்கள் சார்பாக நான் சார்ந்த இந்த நாடகத்துறைய ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அருமை அண்ணார் பெருமாள் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் எனது உயிரின் மேலான எனது உடனுறவாத அருமை அண்ணன் மிருதங்கவத்துமான் ஜெகதாபி சார்ந்த பிரகாஷ் அண்ணனுடைய கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம். வணக்கம்.
ஹலோ எக்கோ பண்ணு இரு, லைட்டாக வால்யூம் ஏற்று மானிட்டு போட்டு. ஹலோ ஹலோ எக்கோ வைங்க. இந்த அப்பா இருந்தாரே ஐயா இங்கே வாங்க.